அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நாம உண்மையாகவே நாகரிக சமூகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? அட நாகரிகத்தை கூட விடுங்க, உண்மையாகவே மனிதர்கள் மத்தியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? ஏன் இந்த கேள்வியை கேட்கறேன் தெரியுமா? நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல, இந்த நிமிஷத்துல திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனையில மூன்று நாளைக்கு முன்னாடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸால மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட முதியவரை மூணு நாள் ஆகியும் யாரும் பார்க்க வரவே இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த அரசு மருத்துவமனை பணியாளர்கள் அவரை கட்டில இருந்து எழுப்பி வீல் சேர்ல உட்கார வச்சு அந்த மருத்துவமனையோட பிணவரைக்கு பக்கத்துல இருக்கிற காம்பவுண்டு சுவர் அங்க கொட்டப்பட்டு இருக்கிற குப்பைகளோட குப்பைகளா தூக்கி போட்டு இருக்கிறாங்க. அவருடைய உடம்பு முழுக்க ஈ மொச்சிக்கிட்டு இருக்கு, தெருநாய்கள் எல்லாம் அவரை சுத்தி உக்காஞ்சி குலைச்சிக்கிட்டு இருக்கு. இது பத்தாது அப்படின்னு அவர் மேலேயே மருத்துவ கழிவுகளை வேற கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முதியவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, உண்மையாகவே மனிதாபிமானம் கொண்ட மனிதர்கள் மத்தியில தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? இப்ப இதுக்கு, இந்த சம்பவத்துக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா masubramaniyan அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு, என்ன சமாதானம் சொல்ல போறாரு? ஏற்கனவே இந்த மாத தொடக்கத்துல, டிசம்பர் மாதம் தொடக்கத்துல சென்னை கடுமையான மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப ஒரு பெண் குழந்தை, இறந்தே பிறந்த ஒரு பெண் குழந்தைய சென்னை கேஎம்சி அரசு மருத்துவமனையில துணி சுத்தி கூட கொடுக்காம அப்படியே அட்டைப்பெட்டியில வச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த செய்தி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இதுக்கு பதில் சொல்ல வந்த ஐயா masubramaniyan அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? பெய்யிற மழையில இருந்து அந்த குழந்தைய பாதுகாக்கணும், அந்த குழந்தையோட உடலை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அட்டைப்பெட்டியில வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்பவும் கேவலமான ஒரு சமாதானத்தை சொன்னார். இப்ப திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனையில நடந்திருக்கிற இந்த சம்பவத்துக்கு ஐயா masubramaniyan அவர்கள் என்ன சமாதானம் சொல்ல போறாரு? ஈக்களுக்கும் தெரு நாய்களுக்கும் உணவா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு உயிர் நேயத்துல தான் அரசு மருத்துவமனை பணியாளர்கள் இப்படி ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல போறாரா? சொன்னாலும் சொல்லுவாரு. இந்த லட்சணத்துல மருத்துவத்துறை நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மருத்துவம், மருத்துவர்கள், மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டுல தான் இருக்கு அப்படின்னு இந்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் கூட கூச்சப்படாம சமூக வலைதளங்கள்லையும் பொது வெளியிலையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் இன்னொரு திமுக அண்டா இருக்கு. அது என்ன தெரியுமா சொல்லும்? அமெரிக்காவை விட தமிழ்நாட்டுல தான் மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு அவர் பங்குக்கு வாய் கூசாம உடம்பு கூசாம உருட்டிக்கிட்டு திரிவாரு. இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், இப்படியெல்லாம் அரசு மருத்துவமனை நடந்தா மக்கள் எப்படி அந்த மருத்துவமனையை நம்பி வருவாங்க? அரசியல்வாதிகளுக்கு கவலை இல்லை, பணக்காரங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா காவேரி, ராமச்சந்திரா, மியாட் அப்படின்னு பெரிய பெரிய தனியார் மருத்துவமனைகள்ல போய் சிகிச்சை எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு என்ன, கோடி கோடியா மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிறீங்க. அதனால செலவு பண்றதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், வசதி வாய்ப்பு இல்லாத அந்த மக்கள் என்ன செய்வாங்க? திக்கத்தவனுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி பணம் இல்லாதவனுக்கு அரசு மருத்துவமனை மட்டும்தான் ஒரே நிவாரணி. அந்த மருத்துவமனையும் இப்படி நடந்தா அவங்க எங்க சார் போவாங்க? இல்ல இதுதான் உங்களோட திட்டமா? அதாவது சிகிச்சைக்காக வர மக்களை இப்படியெல்லாம் பயமுறுத்தி அவங்கள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பிவிடணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியோட மறைமுக திட்டமா? தனியார் மருத்துவமனைகளோட ரகசியமா ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இறுதியா அந்த அரசு மருத்துவமனையில வேலை செய்யற பணியாளர்களை ஒன்னே ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். உங்க சொந்தக்காரங்க யாராவது இப்படி சிகிச்சைக்கு வந்தா அவங்களை இப்படிதான் தூக்கிட்டு போய் குப்பையில போடுவீங்களா? அவங்களை இப்படிதான் நடத்துவீங்களா? ஐயா, மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு சேவை, அது வியாபாரம் கிடையாது. யாராவது வந்து பார்க்கணும், யாராவது வந்து செலவு செய்யணும், இல்லைன்னா நாங்க இப்படிதான் தூக்கிட்டு போய் குப்பையில போட்டுடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு மருத்துவம் ஒன்றும் வியாபாரம் கிடையாது, அது சேவை. மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப சொல்றேன், மருத்துவம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமை, அது ஒரு சேவை. இதை புரிஞ்சுக்கிட்டு அனைத்து மக்களுக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாம அனைத்து மக்களுக்கும் சரியான சமமான தரமான மருத்துவத்தை யாரு இலவசமா தராங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாக்கை செலுத்துங்க. இல்லைன்னா நாளைக்கு இந்த முதியவருக்கு ஏற்பட்ட நிலைமை நம்மள யாருக்கு வேணும்னாலும் ஏற்படும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.